ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது நிதி மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் கீழ் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை ஏப்ரல் மாதம் முதலாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி இன்று உத்தரவு பிறப்பித்தார்.
மூன்று நிதி மோசடி குற்றச்சாட்டுகளின் கீழ் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மூன்று வழக்குகளை ஆராய்ந்த நீதவான் இரண்டு வழக்குகளில் பாராளுமன்ற உறுப்பினருக்கு பிணை வழங்கியதுடன் ஒரு வழக்கு குறித்து அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்று முற்பகல் ஒன்பது முப்பது அளவில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கைது செய்யப்பட்டார்.
ඇමතුමා මොකද? ඇමතුමා මොකද උනේ? ඇමතුමා මොකද උනේ? පොඩක් එනු. පොඩක් ඉර. ඈ? ඉස්සරහට යන්න එපා. ආ නිකන් දායේ. ඒක දැන් ඇයි මේ විදියට කිව්වේ කියලා ඇහුවේ? නෑ මන්දි. නෑ මොකක් හේතුව මොකක්ද හේතුව? මොකද? හේතුව ඒ කියන්නේ දැන් අල්ලස්සකට ආවනේ අද. කවුද? මන්ත්‍රීතුමා චාමර සම්පත්. ඒතර ආ ඒතර දන්නේ නැද්ද මොකද හේතුව කියලා? මොකද හේතුව විතරක් කියන්නේ නෑ. ඉන්න ඉන්න. ආවනේ එයාගෙන් අහන්න නෙමෙයි තනකොළ අරන් තියෙන්නේ.
சந்தேக நபர் முதலமைச்சராக பதவி வகித்த போது முன்பள்ளி மாணவர்களுக்கு புத்தக பைகளை வழங்குவதற்காக அரச வங்கி ஒன்றில் பத்து லட்சம் ரூபாவையும் மற்றுமொரு அரச வங்கியில் இருபத்தைந்து லட்சம் ரூபாவையும் பெற்றுக்கொண்டு அந்த பணத்தை மாகாண சபை வங்கிக் கணக்கில் வைப்பிலிடாமல் சாமர சம்பத் நிதியத்தின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டுள்ளமை நீதிமன்றத்தில் இன்று தெரியவந்தது. இதன் மூலம் சந்தேக நபர் நம்பிக்கை மோசடி செய்துள்ளதாகவும் பணத்தை தவறாக பயன்படுத்தியுள்ளதாகவும் லஞ்ச சட்டத்தின் கீழ் ஊழலில் ஈடுபட்டுள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த வழக்கின் முறைப்பாட்டாளரான சமந்த வித்யாரத்ன தற்போது அமைச்சராக பதவி வகிப்பதுடன் அவர் குரோத மனப்பான்மையுடனும் அரசியல் பழிவாங்கும் நோக்குடனும் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளதால் பாராளுமன்ற உறுப்பினருக்கு பிணை வழங்குமாறு அவர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன கோரிக்கை விடுத்தார். இதேவேளை புத்தக பைகளை வழங்குவதற்கு அனுசரணை வழங்குமாறு தெரிவித்து மற்றுமொரு அரச வங்கியிடம் சந்தேக நபரான சாமர சம்பத் தசநாயக்க முன்வைத்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டமையினால் குறித்த வங்கியில் நடத்திச் செல்லப்பட்ட ஆறு நிலையான கணக்குகளை அவர் அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்திருந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதன் மூலம் நூற்று எழுபத்து மூன்று லட்சம் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் கூறினர். வழக்கின் சாட்சியாளரான வங்கி முகாமையாளருக்கும் சந்தேக நபர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். முன்வைக்கப்பட்ட விடயங்களை கவனத்திற்கொண்ட பிரதம நீதவான் வழக்கு விசாரணைகளை துரிதமாக நிறைவு செய்து நீதிமன்றத்தில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டதுடன் பாராளுமன்ற உறுப்பினரை ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைப்பதற்கான உத்தரவையும் பிறப்பித்தார்.